Hello all, Bigg Boss weekend episode Saturday எபிசோடில் சல்மான் வந்திருந்தார் இந்த வாரம். சாட்டர்டே எபிசோடில் ஃபுல்லாகவே வந்து சல்மானோட வருத்தம், விவின் வந்து ஒழுங்காக ஆடலை, விவின் வந்து எதுக்குமே வாய்ஸ் அவுட் பண்ண மாட்டேன்றாரு. ஸோ 4-5 வாரமாக சைலண்டாக தான் இருக்கார். அதே மாதிரி கரண் கிட்ட வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கார். ஏன் விவின் நீங்கள் பேச மாட்டேன்றீங்கன்னு சொல்லிட்டு ஒரே வருத்தம் தான். அதுக்கப்புறம் ஈஷா, அவினாஷ் நீங்கள் ஏன் லவ் பண்ணுறீங்களா இல்லையா? அதுக்கப்புறம் சும் அண்டு கரண் நீங்களும் வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ் வந்து சொல்லுங்கள். ஸோ இது ரொம்ப முக்கியமான இருந்தது எனக்கு. இந்த வாரம் பேச வேண்டிய டாபிக் இதுதானான்னு தோணிடுச்சு எனக்கு. அங்கே நிறைய விஷயங்கள் நடந்தது. ஸோ கஷிஷோட பிரச்சனை எடுத்தாலே தெரியும், தப்பான வார்த்தைகள், ரொம்ப தப்பான வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க, பேட் வேர்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து கேட்காம உடனே வந்து நீங்கள் லவ் பண்ணுறீங்களா இல்லையா, இப்போ இது ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு நான் வந்து யோசிக்கிறேன். அதுக்கப்புறம் கஷிஷை பார்த்து சல்மான், நீங்கள் one of the smart player. என்னோடய மைண்ட்லாம் அவன் ரொம்ப ஸ்மார்ட் தான். ஏன்னா எந்தெந்த வார்த்தை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கஷிஷ்க்கு ரொம்ப நல்லா தெரியும். ஸோ அதனால் ஸ்மார்ட் பிளேயர் தானே. அடுத்தது யாமினி ஸ்ருதிகாவை சொன்ன விஷயம் ரொம்ப மோசமாக வந்து போர்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க ஸ்ருதிகாவை. ஸோ நீ வந்து ஒரு பெரிய பாம்பு, ஏன் 15 நாளாக வந்து என் பின்னாடியே வந்து இருந்த, இப்போ நேரம் பார்த்து என்னை வந்து பழி வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்தது. நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் மக்களே. எபிசோட் ஸ்டார்டிங்கில் சல்மான் வராரு. ஸோ போன வாரம் நீங்கள் என்னை மிஸ் பண்ணீங்களான்னு தெரியல, ஆனால் நான் உங்களை மிஸ் பண்ணேன். ஸோ என்னால் வந்து ஷோக்கு வர முடியல. நம்ம ஃப்ரைடே எபிசோட கண்டினியூஷன் பார்க்கலான்னு சொல்லிட்டு, ஸோ அந்த டாஸ்க் இருக்குல்ல, ரேஷன் டாஸ்க்கோட கண்டினியூஷன் தான் காமிச்சிருந்தாங்க. ஸோ அவினாஷ் உள்ளே போகிறாரு. ஸோ அவினாஷை கிண்டல் பண்ணுறாங்க. பிக் பாஸ் சொல்கிறாரு, ஈஷா வந்து அவங்களோட ஃபீலிங் வந்து ஹைட் பண்ணி வச்சுருக்காங்க, அவினாஷ் மேலே இருக்கிற ஃபீலிங்னு சொல்லிட்டு. ஸோ ஷில்பா சொல்கிறாங்க, தெரியலை, மேபி அந்த ரிலேஷன்ஷிப் வந்து எங்களுக்கு கிளியராக தெரியலன்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து அவினாஷோட கொஸ்டினு. ஸோ ஈஷா வந்து உங்ககிட்ட ஃபீலிங்ஸ் ஒழிச்சு வச்சுருக்காங்களான்னு சொல்லிட்டு. ஸோ ஹவுஸ்மேட்ஸ்லாம் வந்து டீஸ் பண்ணுறாங்க, ஆமாம் அவினாஷ் ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ்மேட்ஸ் வந்து சப்போர்ட் தான் பண்ணுறாங்க. ஸோ அவினாஷ்க்கு வந்து ரேஷன் எடுத்துக்கலாம். அடுத்தது கரணை கூப்பிட்றாங்க. பட் ஸ்ருதிகா கிட்ட பிக் பாஸ் கேட்குறாங்க, இப்போ சும் உங்ககிட்ட உட்காந்து அந்தளவுக்கு பேசுறது இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்ருதிகா சொல்கிறாங்க, நான் சும் கிட்ட பேச்சப் ஆகிட்டேன், இருந்தாலும் அவள் வந்து நிறைய நேரம் கரண் கூட தான் பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. சரி வாங்க கரண், அப்போ இதை பற்றி நம்ம பேசலாம்னு சொல்லி தான் வந்து கரணை கூப்பிட்றாரு. கரணை பிக் பாஸும் ஹவுஸ்மேட்ஸும் வந்து கிண்டல் பண்ணுறாங்க, என்ன கரண் இப்போ வந்து டெம்பரேச்சர் ஜாஸ்தி பண்ணுமா, ஏசி டெம்பரேச்சர் போதுமா அப்படிலான்னு சொல்லிட்டு. ஸோ கரண் உள்ளே போய் உட்காரும்போது இப்போ நீங்கள் பக்காவோட சவுண்டு மாதிரியே இருக்குது. கரணுக்கான கொஸ்டின், எப்போ இந்த பிக் பாஸ் ஷோ கரண்வீர் ஷோன்னு சொன்னாங்களோ அதுலேருந்து இந்த ஷோ வந்து ரொம்பவே போர் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட். ஸோ இதுக்கு வந்து most of the housemates yes தான் கொடுத்தாங்க, ஸ்ருதிகான் டீம் நோ கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு இதே மாதிரி சிம் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் தான் வந்து கரண் கிட்ட கேட்டாங்க. அதுக்கப்புறம் விவின் வராரு. ஸோ விவின் கிட்ட கேட்ட கொஸ்டின், விவினுக்கு இந்த வீட்டில் காஃபியை தவிர வேறு எதுவுமே முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு மோஸ்ட் இல்லை எல்லாருமே வந்து எஸ் தான் சொல்கிறாங்க.
அடுத்த கொஸ்டின், இவர் வந்து அதாவது விவின் வந்து மற்ற ஹவுஸ்மேட்ஸோட ப்ராப்ளத்துலலாம் வந்து இன்வால்வ் ஆகலைன்னு சொல்லிட்டு விவினுக்கு வந்து அவினாஷ் ஈஷாவோட திங்ஸ் தான் வந்து இம்பார்ட்டன்ட், மற்றதெல்லாம் வந்து அவர் இன்வால்வே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஹவுஸ்மேட்ஸ் மிக்சடாக வந்து ரிப்ளை பண்ணுறாங்க. ஸோ விவின் வந்து ஒரு ரேஷன் பொருள் எடுத்துகிட்டு போகிறாரு. அடுத்தது யாமினி, கஷிஷ் அண்டு ஈடன். ஸோ 3 பேரும் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து இப்போ யார் தெரியுமா இந்த வீட்டிலே வந்து பெரிய எனிமி? ஈஷாவும் ஸ்ருதிகாவும் தான். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகாவும் ஈஷாவும் வந்து ரொம்ப அழகாக இருக்காங்க. அவங்க ஜெலஸாக இருக்கிறதுனால, அதாவது they are jealous of their beauty. அவங்கக்கிட்ட தான் வந்து நிறைய பேர் பேசுகிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ஒரு எண்ணம் இருக்குது. ஸோ நம்ம எதிரி ஸ்ருதிகா அண்ட் ஈஷா மைண்டில் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம யாமினி. அதுக்கப்புறம் உள்ள இந்த டாபிக்ஸ்லாம் போயிட்டு இருந்தது, இந்த லவ் மேட்டர்லாம் இருந்தது இல்லையா? ஸோ பிக் பாஸ் கெட்ட கேள்விக்கெல்லாம் வந்து எல்லோரும் வச்சு ஓட்டுன்னு இருந்தாங்க. ஸோ அடுத்தது பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, மாற்றி மாற்றி வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க மூஞ்சிலன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் ஸ்ப்ரே. ஸோ உங்களோட ஒப்பீனியன் வந்து மற்றவங்கக்கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக வந்து சொல்கிறாங்க. ஸோ நிறைய ஃபார்ம் வாங்கினது வந்து பக்கா தான். பக்காக்கு நிறைய ஒப்பீனியன் இருந்தது. அவர் வந்து சரியாக விளையாடலை, அதுக்கப்புறம் அவினாஷ் கேங் கூட சரியாக சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு விவின், அவினாஷ், ஏன் நம்ம ஸ்ருதிகா, அதுக்கப்புறம் கரண், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பகா மூஞ்சியில் ஸ்ப்ரே அடிச்சிட்டாங்க. சாஹத்தை டார்கெட் பண்ணது ஈஷா, அவின், அவினாஷ், அதுக்கப்புறம் யாமினி. ஸோ இவங்கெல்லாம் வந்து சாஹத்தை டார்கெட் பண்ணி ஃபேஸில் ஸ்ப்ரே அடிச்சிட்டாங்க. விவின் சொல்கிறாரு சாஹத்துக்கு எப்போவுமே வந்து அவினாஷ் விவினை தவிர வேறு எதுவுமே தெரியாது. இப்போ ரஜித்தும் ஆட் ஆயிருக்காரு. ஸோ அந்த ஒரு ரீசன். ஸோ ரஜித் வந்து என்ன சொல்கிறாருன்னா அவள் வந்து நடிக்கிறா ஒழுங்காகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஈஷாவோட ரீசன் வந்து எப்போவுமே வந்து எங்கள் சைடில் வந்து சண்டை போட்டுன்னு இருக்கான்னு சொல்லிட்டு. கஷிஷும் என்ன சொல்கிறாங்கன்னா என்னை வந்து தப்பாகவே சொல்கிற, இந்த வாரம் நிறைய தப்பான வேர்ட்ஸ்லாம் வந்து யார் சாஹத் யூஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் யாமினியோட பிளேட்லேருந்து நீ பொட்டேட்டோ எடுத்துடல, ஸோ அதெல்லாம் பெரிய தப்பான். ஸோ அதான் அதுக்கெல்லாம் சேர்த்து வந்து ஃபார்ம் அடிச்சு விட்டுட்டாங்க. ஸோ அடுத்தது அவினாஷ் திக்விஜய்க்கு ஃபார்ம் அடிக்கிறாரு, சிம்பத்தி கார்டு விளையாடுறான்னு சொல்லிட்டு. ஈஷா வந்து ஆல்மோஸ்ட் அதே ரீசன் தான் வந்து திக்விஜய்க்கு சொல்கிறாங்க. ஸோ இதில் ஹைலைட் ஆனது யாமினி. யாமினி வந்து ஒரு பெரிய சண்டையை போட்டாங்க. நம்ம ஸ்ருதிகாவுக்கு சொன்ன ரீசன், இவ்வளோ நாளாக வந்து சிம்கிட்ட பேசலை, அப்போ எங்கள் கூட உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ சிம்கிட்ட பேசுனதுலேருந்து எங்களை வந்து குத்தம் சொல்ல ஆரம்பிச்சிட்டா, அந்த மாதிரி ஒரு ரீசன் சொல்லிவிட்டு ஸ்ருதிகா மூஞ்சில் ஸ்ப்ரே வந்து சும்மா ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணல, ஸ்ருதியோட ஃபேஸ் ஃபுல்லாகவே வந்து ஃபார்ம் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ எந்த அளவுக்கு ஒரு வன்மம்னு பாருங்கள். நம்ம ஸ்ருதிகா மற்றவங்களுக்கு ரீசன் சொல்லிவிட்டு ஸ்ப்ரே பண்ணும்போது ரொம்ப டீசெண்டாக தான் வந்து நடந்துக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து கல்ச்சர்னு சொல்கிறது. யாமினி சொன்ன ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வாரங்கள்லாம் வந்து சும் பேசலை. ஸோ அந்த டைமில் வந்து ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தா, ஸோ எங்கள் கூட வந்து பேசிகிட்டு இருந்தா. ஆனால் இப்போது சும் பேச ஆரம்பிச்சிலேருந்து அவள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. ஸோ இதிலேருந்தே தெரியுது ஸ்ருதிகாவுக்கு சும்மா விட்டால் வேறு எதுவுமே தெரியாது இந்த ஹவுஸ்லன்னு சொல்லிட்டு.
ஸோ அடுத்தது ஸ்ருதிகா யாமினிக்கு சொன்ன ரீசன், நீ வந்து சாகத்தை வந்து என்னோட ஒரு சிஸ்டர்னு நினச்சிட்டு இருந்த, ஆனால் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் வந்து இப்போ சண்டை போட ஆரம்பிச்சிட்ட, ஒரு பொட்டேட்டோக்கெல்லாம் வந்து சண்டை போடுற, ஸோ இப்போ நீ வந்து ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்க. யாமினி அதுக்கு ரிப்ளை பண்ணுறாங்க. ஸோ இவ்வளோ நாளாக வந்து நான் உங்ககிட்ட சொன்னதெல்லாம் வந்து ஜென்யூனாக வந்து சொன்னேன், சாஹத் வந்து ரொம்ப ஸ்டூபிடிட்டியாக பண்ணுறான், என்னோடய வருத்தம் தான் சொன்னேன், இல்லாமல் உங்ககிட்ட வந்து அழுதுட்டுலாம் நான் சொல்லலை. அது மட்டும் இல்லை, இவ்வளோ நாளாக நீ என்கிட்ட பேசிகிட்டு இருந்த, ஒரு பெரிய பாம்பு மாதிரி என் பின்னாடியே வந்து ஒட்டிகிட்டு இருந்தேன், ஆனால் நாமினேஷனில் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு வந்து என்னையே வந்து கொத்திடுச்சுன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. இது கேட்ட கஷிஷும் ஈடினும் வந்து அப்படியே செம்ம ஹாப்பி அவங்களுக்கு. ஏன்னா ஸ்ருதிகா இந்த மாதிரிலாம் பேசிட்டாங்க இல்லையா, ஸோ அப்படியே வாயில் விரல வச்சுட்டு ஓஹோஹோன்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஸ்ருதிகா சொல்கிறாங்க, இந்த வாரம் நான் வந்து உனக்கு எனிமி, அதான் இப்போ சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. ஸோ திருப்பி யாமினி சொல்கிறாங்க, கன்ஃபியூஸ்லாம் கிடையாது, எனக்கு வந்து கன்ஃபார்ம் நீ வந்து என்னோட எனிமி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆர்குமெண்ட்டுக்கெல்லாம் கடைசியில் ஃபைனலி ஸ்ருதிகா வந்து யாமினி ஃபேஸில் வந்து லைட்டாக வந்து ஃபார்ம் அடிச்சு விட்றாங்க. ஸோ அடுத்தது ஷில்பா வராங்க, யாமினியை சொல்கிறாங்க, நாமினேஷனில் ஸ்ருதிகா யாமினியை வந்து நாமினேட் பண்ணதுனால தான் வந்து அவளுக்கு இவ்வளோ பெரிய கோவம். ஸோ அதனால தான் வந்து என்னென்னமோ சொல்லிகிட்ருக்கா. ஆனால் நீ வந்து இன்னும் உன்னோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக நீ பேசுகிறேன்னு சொல்லிட்டு பேசுகிறியா, அது தேவையில்லாத விஷயம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து செம்ம ஸ்ட்ராங்கான கண்டஸ்டண்ட்டாக ஈடினையும் கஷிஷையும் தான் சொல்கிறாங்க, நீ அவங்களுக்காகலாம் வந்து பேச தேவையே இல்லை, ஏன்னா இந்த ஹவுஸ்லேயே மிக ஸ்ட்ராங்கான கண்டஸ்டண்ட்டு அவங்க ரெண்டு பேரும் நல்லா பேச தெரியும். ஸோ நீ அவங்களுக்காக பேசுகிறேன் அப்படிலாம் சொல்லிட்டு தேவையில்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால நீ உன்னோட ஐடென்டிட்டி காமின்னு சொல்லிட்டு ஷில்பா சொல்லும்போது ஸ்ருதிகா வந்து இன்டர்ஃபியர் பண்ணுறாங்க. யாமினி இது வரைக்கும் அவங்களுடைய ஐடென்டிட்டி என்னன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் காமிக்கவே இல்லை, எப்போவுமே கன்ஃபியூஸாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க ஆல்ரெடி இருந்த ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்ட் இருந்தாங்க, அந்த கண்டஸ்டன்ட் மாதிரி அவங்க வந்து இமிட்டேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் இப்போ வந்து யாமினிக்குன்னு ஒரு கேரக்டர் கிடையாதுன்னு சொல்லும்போது கஷிஷ் வந்து சொல்கிறாங்க. இதில் கஷிஷ் ஆர்கியூ பண்ணுறாங்க. ஸோ யாமினி வந்து மற்றவங்கள மாதிரிலாம் வந்து நடிக்கலை, அவளோட கேரக்டரை தான் வந்து காமிச்சிட்ருக்கான்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா கிளியராக சொல்கிறாங்க. அவள் வந்து வேறு கண்டஸ்டன்ட் மாதிரி நடிக்கிறா, அவளோட கேரக்டர் என்னென்னு சொல்லிட்டு இது வரைக்கும் புரியலை. ஸோ இங்கே ஒரு ஆர்குமெண்ட் நடக்குது. ஸோ இது கேட்டுட்டு யாமினி ஏய் நான் யார் தெரியுமோ அந்த மாதிரிலாம் வந்து செமையாக வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நடுவில் ஷில்பா வந்து ஒரு சைடில் போய் நிற்கிறாங்க, இப்படி இருந்தால் நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ யாமினியோட வாய்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ நடுவில் இந்த அவினாஷ் வந்து ஷட் அப்னு சொல்லிட்டாங்க. ஸோ கொஞ்சம் சும்மா இருன்னு சொல்லும்போது ஸ்ருதிகாவையும் சொல்கிறாங்க, ஸ்ருதிகா யாமினி சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ கடைசியில் யாமினியோட வாய் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. அப்பாடி இந்த பொண்ணு வாய்க்கு திறந்தாலே வந்து ஒரு பெரிய பூகம்பம் வெடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ கடைசியில் இந்த டாஸ்க் முடிஞ்சிச்சு. நிறைய ஃபோம் வாங்கினது பக்கா அண்டு சாஹத்துன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லிட்டாரு. So back to Salman session. Salman வந்து அவரோட வருத்தம் வந்து விவின் ஏன் வந்து விளையாடலை, இந்த வீட்டில் வந்து ஒரு புதுசாக ஒரு லவ் ஸ்டோரி வருதுன்னு சொல்லும்போது எல்லோரும் வந்து ஈஷாவை சொல்கிறாங்க, அவினாஷை சொல்கிறாங்க. ஸோ ஈடின் கரெக்டாக சொல்கிறாங்க, விவின் அண்ட் கரண். ஏ பாரு யார் அது சொன்னதுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஈடின் பரவாயில்லையே நீ நல்லா ஒப்சர்வ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கரெக்டு. ஏன்னா இந்த விவின் அண்ட் கரண் கிட்ட வந்து புதுசாக ஒரு ரிலேஷன்ஷிப் வருது, ஏதாவது ஒரு சண்டை வந்துடுச்சுன்னா ஒரு ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க.
ஃபுட்டு ஷேர் பண்ணுறாங்க. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வந்து ஆக்டிவிட்டி ரூமில் கூப்பிட்றாங்க. ஸோ அங்கே வந்து பானிபூரி வந்து வச்சுருக்காங்க. ஸோ பானிபூரி வந்து நீங்கள் மாற்றி மாற்றி ஊட்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு சல்மான் சொல்கிறாரு. ஸோ அவினாஷ் சொல்கிறாரு, விவின் வந்து மெச்சூர்டாகவே இல்லை, சில டைம்லலாம் வந்து அன்மெச்சூர்டாக வந்து நடந்துக்கிறாரு. ஸோ விவின்க்கு வேறு ஒரு ஃபேன் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாரு. ஸோ அவினாஷ் வந்து ஃப்ரெண்டு தானே, அவன் வந்து நாமினேட் பண்ணல, அப்போ வந்து ஏன் உங்களுக்கான ஸ்டாண்டு நீ எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது விபின் சொல்கிறாரு, நான் என்னோடய விளையாட்டு விளையாடி தான் இருக்கிறேன், ஆனால் நான் ஒத்துக்கிறேன், கடந்த ஒரு நான் 2-3 வாரமாக என்னோடய கான்ட்ரிபியூஷன் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் அவினாஷ் நாமினேட் பண்ண போது நான் போயிட்டு சண்டை போட முடியாது. ஸோ அது அவனோட நாமினேஷன் இல்லையா, ஸோ அதில் வந்து என்னோடய ஒப்பீனியன் எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு விபின் வந்து சொல்கிறாரு. ஆல்மோஸ்ட் சேம் ஒப்பீனியன் தான் வந்து கரண்கிட்டேயும் இருந்தது. ஸோ நீங்கள் உங்களுடைய விளையாட்டை வந்து விளையாட மறந்துட்டீங்கன்னு சொல்லிட்டு. அடுத்தது சல்மான் விவின் கிட்ட கேட்குறாரு, சும்மோட இன்வால்மெண்ட் கம்மின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஸோ என்ன இதுன்னு கேட்கும்போது விவின் சொல்கிறாரு, சும் வந்து கரணோட ஷேடோவில் தான் இருக்காங்க, அதனால தான் வந்து சும்மோட கான்ட்ரிபியூஷன் கம்மின்னு நான் சொன்னேன். சரி, அப்போ வந்து விவின் இங்கே யாரோட ஷேடோவாக இருக்காருன்னு சொல்லிட்டு கேட்கும்போது விவின் சொல்கிறாரு, நான் வந்து விவினோட ஷேடோ மட்டும்தான், அதாவது நான் என்னையே வந்து ஷேடோவாக தான் நினச்சிட்டு இருக்கேன். அப்படின்னா வந்து இந்த கடைசி 3 வாரம் எங்கே போயிருந்த நீ, உன்னை வந்து பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணி முடிக்கிறாரு, தயவு செஞ்சு விளையாடுப்பான்னு சொல்லிட்டு. ஏன்னா விவின் தான் வின்னர்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இவர் வந்து விளையாடவும் மாட்டேன்றாரு. விவின்க்கு பதிலாக ஃபயராக வந்து ஸ்ருதிகா விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள வந்து நீ பேசக்கூடாது, நீலாம் வந்து வின்னர் லிஸ்ட்லேயே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதில் வந்து அவங்கள சொல்லி சொல்லி இப்போ அடக்கி உட்கார வச்சுட்டாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்புன்னு ஒரு ஜோனில் வந்து தள்ளி உள்ள வச்சுட்டாங்க. ஸோ யாரெல்லாம் பேசணும் நாங்கள் டிசைட் பண்ணுவோம், அதனால் அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் பேசணும். அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் வந்து என்டையர் பிக் பாஸ் டீமும் இருக்காங்க. ஸோ ஆஸ் பர் இந்த பிக் பாஸ் டீமை யாருக்கெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்கன்னா கரண், விவின். ஸோ அவினாஷ் வந்து ஓகே, அவினாஷ் வந்து ஏதாவது ஒரு கண்டென்ட் பண்ணுறான், சரி அவினாஷ் இருக்கட்டும் போனால் போதும். நெக்ஸ்ட்டு அவினாஷ் கிட்ட இந்த வாரம் ரொம்பவே வந்து நல்லவனாக இருந்தியே, என்ன ரீசன், என்ன உனக்கு இந்த மாதிரிலாம் வந்து திறந்து தோணுச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை போன வாரம் வந்து ஃபராக்கான்னு சொன்னாங்க, ஸோ அந்த ஃபீட்பேக் எடுத்துக்கிட்டேன், ஸோ அதுக்கப்புறம் நேர்மையாக விளையாடணும்னு நினச்சதுனால தான் சரி சரி இந்த நேர்மையோடய விளையாடு நீன்னு சொல்லிட்டு அவினாஷ் என்கரேஜ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ரிலேஷன்ஷிப்குள்ளே போகலாம். யாரெல்லாம் இருக்காங்க நம்மளுக்கு தெரியும், அவினாஷ் அண்ட் ஈஷா. ஸோ சொல்லுங்கள் உங்களுடைய ரிலேஷன் பற்றி நீங்களே சொல்லுங்கள். ஸோ என்ன கிளாரிட்டியே இல்லை, ஸோ என்ன வந்து ஆடியன்ஸ்க்கு சொல்ல விரும்புகிறீங்க, இருக்கா இல்லையா அது மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவினாஷும் ஈஷா வந்து கதை விடுறாங்க. ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி இவங்க எனக்கு வந்து அவன் ஃப்ரெண்டு, அவளுக்கு வந்து இவன் ஃப்ரெண்டாக, ஸோ நாங்கள் வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டாக தான் இருக்கோம், அந்த மாதிரி ஒரு இதுவுமே யோசிக்கலைன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்பில் எதுவுமே இல்லை, ரொம்ப ஃப்ரெண்டு, பெஸ்ட் ஃப்ரெண்டு அவ்வளோதான். ஸோ அப்போ சல்மான் வந்து ஆடியன்ஸ் சொல்கிறாங்க, அப்போ நாம தான் வந்து தப்பாக நினைக்கிறோம்ல, சரி ஓகே ஈஷா இப்போ நீ அதே தான் சொல்ல போகிற, நாங்கள் தப்பாக நினச்சிட்டோம் இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நாங்கள் வந்து இல்லை எந்த ஆங்கிள் ரொமான்டிக்காக இருக்கோம், ஹீஸ் ஜஸ்ட் குட் ஃப்ரெண்ட் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு ஈஷா வந்து சொல்லிட்டாங்க. சரி அப்படி இருந்தால் நீ எதுக்கு அவினாஷை வந்து ரொம்ப வந்து கேர் பண்ணுற, நீ ஃப்ரெண்டாக இருந்தால் அந்த மாதிரியே இருக்க வேண்டியதானே, எப்போ பார்த்தாலும் அவினாஷ் அவினாஷின்னு சொல்லிட்டு இருக்க தேவையில்ல. சல்மான் ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட கேட்குறாங்க உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கன்னு சொல்லிவிட்டு. ஸோ ஷில்பா சொல்கிறாங்க, எங்களுக்கு பார்க்கும்போது அவங்க ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது, மேபி அவினாஷ் சொல்கிறதுக்காக வெயிட் பண்ணுறாங்களோன்னு தெரியல. ஸோ உடனே வந்து அவினாஷ் சொல்லுவாங்க, இவங்க இப்படி தான் ஏதாவது ஒன்று கிடைச்சா போதும் அப்படியே எக்ஸ்ட்ராவாக வந்து எடுத்து விட்டுனே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் மற்ற ஹவுஸ்மேட்ஸும் இந்த கேஷிஷும் ஈடின்னு அதே மாதிரி இந்த சும்மா இவங்க எல்லாருமே சொல்கிறது வந்து இதே தான், ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணுற மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. சல்மான் ஈஷா கிட்ட சொல்கிறாரு, சரி ஈஷா இப்போ நீ சொல்கிற மாதிரியே வச்சுக்கோ, ஃப்ரெண்டாக தான் இருக்கேன் ரெண்டு பேரும். ஆனால் உன்னோட அம்மாவோட ஒப்பீனியன் என்னென்னு தெரியுமா? உன்னோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அளவுக்கு வந்து நீ க்ளோஸாக இருக்குல்ல அவினாஷ் கூட, அந்த அளவுக்கு க்ளோஸாக நீ மற்ற ஹவுஸ்மேட்ஸ் கூட இருக்குல்ல, ஸோ that means அவங்களுக்கு பிடிக்கல இந்த மாதிரி க்ளோஸாக இருக்கிறது. அதுக்கு ஈஷா சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணுறது, இந்த 4 செவருக்குள்ளே நான் மாற்றி மாற்றி இந்த ஃபேஸ் தானே பார்க்க முடியும்னு சொல்லிட்டு. சல்மான் சொல்கிறாரு, எனக்கே ஆக்வர்டாக தான் இருக்குது பேசுகிறதுக்கு இந்த டாப்பிக்லாம். ஸோ அது உங்களுடைய டிசிஷன், நீங்கள் எது வேணாலும் பண்ணிக்கங்க, ஆனால் ஆடியன்ஸை கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி, அடுத்த ரிலேஷனுக்கு வரலாமா? இப்போ நம்ம வந்து சும் சொல்லிட்டு சும்முக்கான ஒரு பாட்டு பாடுறாரு. ஸோ சும் கரண் தான். ஸோ என்ன நடக்குது சொல்லுங்கன்னு சொல்லும்போது சும் சொல்கிறாங்க, எனக்கும் அதாவது எனக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்தது, அது ஸ்ருதிகாவுக்கும் கரணுக்கும் ஷில்பாவுக்கும் தெரியும், 10 வருஷமாக இருந்தது. இப்போ லாஸ்ட்டு 3 இயர்ஸாக வந்து அது பிரேக் ஆகிடுச்சு. ஸோ அந்த ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேஜில் தான் நான் இருக்கேன், அது இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கே புரியல. அப்போ சல்மான் சொல்கிறாரு, உனக்கு ஏதாவது ரிலேஷன்ஷிப் இருந்ததுன்னா நீ தான் முடிவு பண்ணணும், நீ யார் கூட இருக்கணும்னு சொல்லிட்டு. கேர்ள்ஸ்க்கு வந்து தான் உரிமை இருக்குது யார் கூட இருக்கணும் இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு. ஸோ உன்னோட டிசிஷன் வந்து கரெக்டாக சொல்லிடுன்னு சொல்லிட்டு கரண்கிட்ட சொல்கிறாங்க. கரண் நீயும் புரிஞ்சுக்கோ, ஸோ அவளோட சுச்சுவேஷன் பார்த்துட்டு நீ அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ ஷும் சொல்கிறாங்க, என்னோட இது முடிவு மட்டும் கிடையாது, என்னோடய ஃபேமிலியும் வந்து முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியல இங்கே என்ன என்கேஜ்மெண்ட் நடக்குது, ரெண்டு பேரையும் வந்து மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் வந்து நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அடுத்தது அவினாஷியும் சாஹத்தையும் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காரு சல்மான். ஸோ சாஹத்தை பாருங்கள். ஸோ சாஹத் வந்து அவங்களோட அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் வந்து பண்ணுவாங்க. ஸோ அவினாஷ் கூட ரிலேஷன்ஷிப்லாம் இருந்தால் கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டாங்க அப்படிலாம் சொல்லிட்டு சாஹத்தை வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்தது ஒரு ஆடியன்ஸ் வந்து டிக்விஜய்க்கு கொஸ்டின் கேட்குறாரு. ஸோ நீ வந்து சரியாகவே விளையாடலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு டிக்விஜய் ஆஸ் யூஷுவல் இல்லை நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் விளையாடுற அந்த மாதிரி வந்து ஒரு பதில் கொடுக்குறாரு. ஸோ ஆடியன்ஸ் வந்து இன்னொரு கொஸ்டின் கேட்குறாங்க, யாருக்கு பார்த்தீங்கன்னா கஷிஷ்க்கு. ஸோ கஷிஷ் நீ ஏன் வந்து சைலண்டாக இருக்குன்னு. அப்போ நான் மைண்டில் வச்சுருந்தேன், அட பாவீங்களா, கஷிஷ் வந்து சைலண்டாக, அவள் வாய் திறந்து மூடவே மாட்டாங்களே, அவங்கள போய் சைலண்ட்டுன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு கஷிஷ் வந்து அவங்களோட ஃபேனுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறாங்க, இல்லை ஃபராவும் அதுதான் சொன்னாங்க, நான் ஏன் சைலண்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு நான் இனிமேல் ஆக்டிவ் ஆக போகிறேன்னு சொல்லிட்டு. அப்போ இவ்வளோ நாள் நீ என்னமா பண்ணிட்டு இருந்த அந்த மாதிரி தான் வந்து எனக்கு தோணிடுச்சு. இந்த பொண்ணு ஆக்டிவாக இல்லாமலே வந்து இந்த அளவுக்கு வந்து பேசுதே, இது ஆக்டிவாக இருந்தால் எந்த மாதிரிலாம் பேசும் அந்த மாதிரி நான் யோசித்தேன். இதுக்கு வேறு சல்மான் வேறு எடுத்து கொடுக்குறாரு, ஆமாம் நீ ஸ்டார்டிங்கில் வந்த உடனே எப்படி விளையாடின, இப்போ என்ன இப்படி ஆகிட்ட, நீ வந்து one of the smartest contestant, உனக்கு வந்து எல்லாமே வந்து சீக்கிரமாக புரியும், ஸோ அதனால் நீ நல்லா விளையாடுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து என்கரேஜ் பண்ணுறாரு. நீ போடுற சண்டை பத்தலமா, நீ நல்லாவே போடுன்னு சொல்லிட்டு. ஸோ ஆல்ரெடி கஷிஷ்க்கு வந்து நிறைய ஹேட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ இதில் வேறு இன்னும் வந்து சண்டை போட சொல்கிறாங்க. இங்கே வந்து கண்டஸ்டண்ட்டோட ஃப்யூச்சரை பார்க்கல, பிக் பாஸோட ஃப்யூச்சரை கருதி தான் வந்து சல்மான் வந்து உசுப்பேத்தி விடுறாருன்னு தோணுது எனக்கு. நல்லா விளையாடுங்க, ஆனால் சாஹத்தும் கஷிஷும் ரெண்டு பேரும் உங்களோட வேர்ட்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணி விளையாடுங்க, அவ்வளோதானே சல்மான் சார் அப்படின்னு தோணிடுச்சு எனக்கு. ஸோ இந்த வாரம் கஷிஷ் பேசின பேச்சுக்கு இவ்வளோதான் உங்களோட ஃபீட்பேக்கா அப்படின்னு இருந்தது எனக்கு. ஸோ அதுக்கப்புறம் சல்மான் சொல்கிறாரு, நீங்கள் ஒர்ஸ்ட் லாங்குவேஜ் யூஸ் பண்ணுறீங்க, ஃபேமிலிலாம் வாட்ச் பண்ணுறாங்க இந்த ஷோ. ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து கழுவி ஊற்றுறதை விட்டுட்டு நல்லா விளையாடுங்கன்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. அடுத்தது ஈஷா வந்து கேஷிஷ் கிட்ட சொல்கிறாங்க, நீ ஏன் வந்து இந்த மாதிரி ரிலேஷனில் இருக்கோன்னு சொல்லிட்டு சொல்கிற, அது உனக்கு தெரியுமா, எங்களுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஷா கேஷிஷ் கிட்ட சொல்கிறாங்க. ஸோ கேஷிஷ் வந்து நீங்கள் நடந்துக்கிற பார்த்தா அப்படி தான் தோணுது எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிப்ளை பண்ணுறா. அடுத்தது கரண் சுப் பேசுகிறாங்க. ஸோ நீ வந்து டைம் எடுத்துக்கோ, இது பாரு நான் வந்து உள்ளே எப்படியோ அதே தான் வெளியும், ஸோ இதுதான் வந்து என்னோட கேரக்டர், ஸோ இனிமேல் வந்து டிசிஷன் உன்னோட கையில் தான் சொல்லிட்டு. ஸோ சும் வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து இப்போதைக்கு எதுவுமே டிசைட் பண்ண முடியாது, இது இப்படியே போட்டு நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹக் பண்ணுறாங்க. இந்த சுமுக்கு புரியலையா, கரண் வந்து ரெடியாக தான் இருக்காரு ரிலேஷன் ஓகேன்னு சொல்கிறதுக்கு, ஆனால் இந்த சும் பொண்ணு இறங்க வர மாட்டேன்றா. ஸோ இதுதான் வந்து அவங்களுக்குள்ளே நடக்குது. ஸோ அடுத்தது ஈஷா அவினாஷ் வந்து கிளாரிஃபை பண்ணுறாங்க. அவினாஷ் என்ன சொல்கிறாங்கன்னா ஈஷா கிட்ட, நீ எதுக்கு எல்லார் சொல்லத்துக்கும் வந்து டிஃபெண்ட் பண்ணுற, அவங்க சொல்கிறதுனால அப்படியே ஸ்மைல் பண்ணி விட்டுரு, இதெல்லாம் வந்து நீ பெரிய விஷயமா எடுத்துக்கும் போது என்ன ஆகும், நீ வந்து அதை தடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணுற, அப்போ ஏதோ ஒன்று இருக்குது அதனால தான் வந்து நீ தடுக்கிற, அந்த மாதிரி வந்து எல்லோரும் நினைப்பாங்க, அதனால் யார் என்ன சொன்னாலும் நீ அந்த அளவுக்குலாம் கவனிக்காத, அதை அப்படியே விட்டுரு, நம்மளுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், எப்படியா இருந்தாலும் அவினாஷ் ஈஷா வந்து இந்த ஷோக்காக தான் வந்து இருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ ஷோவில் ஒரு கப்புள் அட்டென்ஷன் கிடைக்கணும் அவங்களுக்கு. ஸோ அதனால அவங்களோட ஒரு க்யூட்னஸ் மாதிரி வந்து ஒன்று ஒன்று பண்ணுறாங்க. அதனால் அது கிரிஞ்சாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ்க்கு தான் தெரியுது. ஸோ கம்பேர் பண்ணும்போது இந்த ரெண்டு ரிலேஷன்ஷிப்பில் கம்பேர் பண்ணும்போது சும் கரண் வந்து கொஞ்சம் ஜென்யூனாக இருக்குது கரண் சைடு. ஸோ அதுதான் வந்து என்னால் பார்க்க முடியுது மக்களே. ஸோ இவ்வளோ தான் வந்து இந்த சாட்டர்டே எபிசோடில் நடந்தது. பார்த்தீங்களா, நம்ம ஸ்ருதியோட பேர் கூட சொல்லலை பாவம். ஸோ சல்மான் வந்து ஒவ்வொருத்தராக வந்து உஸ்பேத்தி விட்டுட்டு போயிட்டாங்க, நல்லா விளையாடுன்னு சொல்லிட்டு. இந்த கேஷிஷ் பண்ண வேறு என்னெல்லாம் பண்ணுமோ அது மாதிரி தான் வந்து என்னோட யோசனையாக இருக்குது. சண்டே எபிசோடில் ரஜித்தோட அம்மா வராங்களோ அதே மாதிரி
விவினோட ஒய்ஃப் வராங்க.
இவங்கெல்லாம் வந்து புத்திமதி சொல்ல போகிறாங்க. ஸோ ஃபினாலே வரப்போகுது, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, நல்லா ஆடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் என்கரேஜ் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க ஹவுஸ்மேட்ஸோட வீட்டில் இருந்து. ஸோ இவ்வளோ விஷயங்கள் தான் வந்து சாட்டர்டே எபிசோடில் நடந்தது. ஸோ இதில் உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். யாமினி ஸ்ருதிகா பிரச்சனை, இந்த சல்மான் இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி சொன்னது, ஸோ இதெல்லாம் வந்து உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள் மக்களே. ஸோ ஆஸ் யூஷுவல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.